Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்க அப்படின்னா free shipping all over India எடுத்துக்கலாம். அதை விட ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா நம்மளோட Dharsha subscriber special minimum five piece எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் காம்போல எடுத்துக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு நைட்டி எடுத்துக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி ஓகேங்களா? சூப்பர் டூப்பர் காட்டன் கலெக்ஷன் எல்லாமே சிங்கிள் கலர் காம்போ ஓகேங்களா? Not a mix and match. இது வந்து சிங்கிள் கலர் காம்போ. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டீலில் வந்திருக்கிறோம் ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வித் ஜிப் வித்தவுட் ஜிப் ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பியோர் காட்டன் சிங்கிள் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா வித் செவன் இன்ச்சஸ் போட வரக்கூடிய எக்கனாமிக் பைப்பின் காட்டன் நைட்டி தான்ப்பா. ஒரு பீஸ் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஃபைவ் நைட்டிஸ் ஆயிரம் ரூபாய் காம்போல எடுத்துக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்காக ஓகேங்களா? இதில் வித்து ஜிப்பு இந்த கொத்து பூ டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா லைட் கலர் டார்க் கலர் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து ஓகேங்களாடா? செம சூப்பரான colours, dark colour light colour ரெண்டுமே பார்ப்போம் ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து நல்ல ஒரு பீச் கலர் ஓகேங்களா? It's like a celebrity spun காட்டனில் வர மாதிரி எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸ் டார்க் ஷேட்ஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் பார்க்குறது மைல் க்ரீன் ஓகேங்களா? பீக்கா கலர் சொல்லுவோம்லடா, மயில் கழுத்து கலர், அந்த கலரு. செம சூப்பரான கலெக்ஷனு, சூப்பரான ஆஃபரு. இது வந்து ஒரு ஆஷ் ப்ரௌனி ஷேடு மாதிரி இருக்கும் ஓகேங்களாடா? காப்பர் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ரௌனி ஷேடு. செம சூப்பரான கலர்ஸ் ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் ஓகேங்களாடா? செம அழகான கலரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கரும்பச்சை ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் கிரீன் பாசி பச்சை கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு baby pink, it's like a onion pink சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு டபுள் டோன் கலரு, செம சூப்பரான கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மின்ட் கிரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி mojito colour, it's like distemper colour சொல்லலாம், மின்ட் கிரீன் சொல்லலாம் ஓகேங்களாடா? செம்ம அழகாக இருக்கும், துளசி பச்சை கலரும்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மெரூன் ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலர்ஸ். டார்க் கலரில் அஞ்சு பீஸ், லைட் கலரில் அஞ்சு பீஸ், மொத்தம் பத்து பீஸ் இருக்குது வித் செவன் இன்ச்சஸ் போடும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியும் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்கடா. ஏன்னா ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. அஞ்சு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபா காம்போ செம்ம ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பில் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான அழகான ஒரு ஷேடோ பிக் ஷேடோ பிக் நைட்டின்னு சொல்லுவோம் இதை ஓகேங்களா? இதில் வரக்கூடியது வந்து நிழல் படம் மாதிரி இருக்கும். இது வந்து இந்த நைட்டில் எதுலேயுமே உருவம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நைட்டி எதுலையுமே உருவம் கிடையாது ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். இது நிழலில் பார்த்தீங்க அப்படின்னா நிழல் டிசைன், அதாவது ஷேடோ டிசைன் சொல்லுவோம் ஓகேங்களா? ஷேடோவில் பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸு இது வந்து ஒரு டார்க்கு பீச் கலர் மாதிரி ஒரு ஷேடு ஓகேங்களாடா? அதாவது கனகாமர கலரில் டார்க் ஷேடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசி பயிறு, அதாவது பாசிப்பயிறு க்ரீன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு ஷேடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாம்பழ கலர். ஓகேங்களாடா? வெந்தய கலரும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு மாம்பழ கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் நேவி ப்ளூ, நல்ல ஒரு கருநீல கலர். ஓகேங்களாடா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஸ்டல் க்ரீன் கலர் சொல்லுவோம்லடா, ஒரு மாதிரி மின்ட் க்ரீனை விட கொஞ்சம் டார்க் ஷேடாக இருக்கும், பேஸ்டல் க்ரீன்னு சொல்லுவோம். செம்ம அழகாக இருக்கும். ஓகேங்களாடா? அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும், பியோர் காட்டன். ஓகேங்களா? கொஞ்சம் கூட கலப்படம் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன். கண்ணை மூடிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான ஆஃபரோட தான் வந்திருக்கிறோம். அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபாய். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நீங்கள் சம்மருக்கு எடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பியோர் காட்டன்னா இந்த அளவுக்கு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச், இந்த அளவுக்கு கலர் காம்பினேஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாது. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில், ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்கள் வீடு தேடி வரும். ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு நைட்டி. ஓகேங்களாடா? ஷிப்பிங் ஒரு பைசா கூட பே பண்ண வேண்டாம். அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபாய். மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி பத்து. ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. டோட்டலாக வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பில் ஷேடோ டிசைனில் பத்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. டார்க் கலர் ப்ளஸ் லைட் கலரில். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டு தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை சிஸ்டர் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் குழப்பது, நிறைய கலெக்ஷனாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுன்னு தெரில. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு என்ன க என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள காம்போ வேணுமோ அதை மட்டும் சொல்லுங்கள், அதில் உள்ள கலெக்ஷனை அப்படியே அனுப்பிடுவோம். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிறது சூப்பரான ரெண்டு டிசைனு. ஓகேங்களா? இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக்ஸில் வர மாதிரி அழகான பவ்வோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. ஓகேங்களாடா? செம சூப்பரான கலெக்ஷனு. இதில் ரெண்டு பிக்கு பார்ப்போம். இந்த மாதிரி டைமண்ட் கட்டில் ஒன்று, ஃப்ளாரலில் ஒன்று. ஓகேங்களா? டைமண்டில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு செங்கல் பொடி ஆரஞ்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாம்பழ கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி மஸ்டர்ட் எல்லோ இல்லாமல் டார்க் மாம்பழ கலர். ஓகேங்களா? சாரி, பூ டிசைனில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ராணி பிங்க்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாம்பழ ஆரஞ்சு கலரு. அதுக்கப்புறம் ட்ரையாங்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கோணத்தில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து செங்கல் பொடி ஆரஞ்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் வயலட் கலர். ஓகேங்களா? நல்ல டார்க் பர்பிள் கலர்ப்பா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ட்ரையாங்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா பீக்கா கலர், மயில் ப்ளூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்டம்பர் க்ரீன் கலர், செம்ம சூப்பரான கலரு. நம்ம செலிபிரிட்டிஸ் பென்காட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கலர்ஸ் நீங்கள் எடுக்க முடியும். It's like a pastel shades. ஓகேங்களா? ஜஸ்ட் இரநூத்தி பத்து சிங்கிள் பீஸு. மினிமம் த்ரீ எடுத்தீங்கன்னா free shipping all over India. அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம்டா. செம சூப்பரான ஆஃபரு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸை அழகாக பை பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேடு. ஓகேங்களாடா? சூப்பரான கலர் காம்போ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லீஃப் பூ டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா mint green, it's like a dark mint green, செம சூப்பரான கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா dark navy blue, it's like a black கலரில் இருக்குது. ஆனால் அது பிளாக் கிடையாதுடா, நேவி ப்ளூ கருநீல கலர். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆஷ் ஷேடில் வரக்கூடியது. ஓகேங்களா? இது ஒரு டார்க் ஆஷ் கலர் காம்போல வரக்கூடியது. செம சூப்பரான கலர்ஸு, செம சூப்பரான ஆஃபர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஒயின் கலர் சொல்லுவோம்லடா, அது மாதிரி டார்க் பர்பிள் கலரில் வரக்கூடியது. செம்ம அழகான பியோர் காட்டனு.
Hundred percentage cotton, three hundred ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியூர் காட்டன் சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுத்தீங்கன்னா free shipping all over India. Five நைட்டியாக எடுக்கீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு நைட்டி எடுத்துக்கலாம்டா. எக்கச்சக்க கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். வித்தவுட் ஜிப்பில் ரொம்ப அழகான டிசைன். மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குர்த்தி வியர் பண்ண லுக்கு தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரான காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட்டு ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் வரும். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுத்தீங்கன்னா free shipping all over India. அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்டா. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much all.